ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து June 10, 2024 Monday. இன்றைக்கி முக்கியமான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. சாய்க்கு ஃபஸ்ட்டு டே ஸ்கூல், அதுக்காக நம்ம என்னெல்லாம் சமைக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. அவன் எப்படி கிளம்பி போனான், கௌசியப்பாவும் வந்து எப்படி கிளம்பினாரு, எல்லாம் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி லஞ்சு என்னெல்லாம் பண்ண போகிறோம், காலையில் டிஃபன் என்னெல்லாம் பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சு கழுவி எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம 5 மணிக்கெல்லாம் ஏஞ்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எழுந்துட்டு வீடு க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சமைக்க ஆரம்பித்தேன். குளிச்சுட்டு சரி ஃபஸ்ட்டு டேன்றதுனால மங்களகரமாக ஆரம்பிக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு டே விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து சமைக்க ஆரம்பித்தேன். மொதல் நாளே வந்து டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு நைட்டே வந்து டிஃபனும் லஞ்சும் வந்து என்ன ப்ரிப்பேர் பண்ணலான்னு வந்து ஐடியா பண்ணிட்டு தான் படுத்தேன். அதுக்கேற்ற மாதிரி வந்து ஏஞ்சி பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுட்டேன். சமையல் ரூமுக்கு வந்ததும் சரி ஒரு டீ போட்டுடலாம் அப்படின்னு ரொம்ப 5 மணிக்கே ஏஞ்சிச்சதுனால பசியாக இருந்தது. ஓகே, ரொம்ப டைம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து 8:30க்கு தான் ஸ்கூல் கிளம்புனான். அதால் ரொம்ப டைம் இருந்தது. ரிலாக்ஸாக தான் பண்ணேன், ரொம்ப அர்ஜென்ட்லாம் ஒன்றும் இல்லை. அப்படியே டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வேலையை ஆரம்பித்தேன். இன்றைக்கி சாய்க்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல், ஃப்ரைட் ரைஸ் கொடுத்து அனுப்பிச்சேன். அவங்க அப்பாவுக்கும் அதுதான், கௌசி அப்பாவுக்கும் வந்து இதுதான் லஞ்சு. இங்கே சாப்பிட்றதுக்கு என்னடா பண்ணலான்னு மட்டும் யோசித்தேன். ஓகே, இட்லி ஊற்றிட்டு தேங்காய் சட்னி வச்சிடலாம் அப்படின்னு தேங்காய் சட்னி வச்சாச்சு. சாய்க்கு பிடிச்ச ஐட்டம் தான் இன்றைக்கி காலையிலேயே மாட்டோம், சரி லஞ்சும் ஆட்டம். அவனுக்கு ஃப்ரைட் ரைஸ் உருளைக்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும். அது ஃபஸ்ட்டு டேன்றதுனால வந்து டென்ஷனாக இருப்பாங்க பசங்க. அதால் அவங்களுக்கு பிடிச்சது செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிடலாம் அப்படின்ட்டு வந்து நான் செய்ய ஆரம்பித்தேன். காலையில் இட்லி, அவனுக்கு தேங்காய் சட்னி பிடிக்கும், ஓகே அதையே பண்ணிடலாம். சாம்பார் விட தேங்காய் சட்னி ரொம்ப விரும்புவான், அதில் அதையே செஞ்சாச்சு. எல்லாத்தையும் வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டு சரி இட்லி ஊற்றி வச்சிடலாம், ஒரு பக்கம் சட்னி அரைச்சிக்கலாம்னு இட்லி ஊற்றிட்டுருக்குறேன்.
ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து தாளி போட்டுக்கிறேன்.
அதில் பச்சை மிளகா போட்டாச்சு.
கேரட் பீன்ஸ்லாம் வந்து கௌசியப்பா தான் கொஞ்சம் டக் டக்குன்னு கட் பண்ணி கொடுத்தாரு.
கேரட்டு பீன்ஸ் நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சு, அதை போட்டுக்கலாம்.
இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன், நல்லா சூடாயிருச்சு. ஓகே, நம்ம இட்லி ஊற்றிடலான்னு ஊற்றியாச்சு. இனிமேல் காலையில் ஏஞ்சிக்கும் போதே ரெண்டு வேளை செய்கிற மாதிரி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை நாள் லீவில் வந்து டிஃபன் மட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக 11 மணிக்கு ஆரம்பிப்போம்.
குடமிளகாவும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன்.
இனிமேல் லஞ்சும் கூட செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மதியம் டைம்லாம் அப்படியே ஃப்ரீயாக தான் இருக்கும், அதுவும் ஒரு ஜாலி தான். இருந்தாலும் காலையிலே பரபரன்னு ரெண்டு வேலையாக செய்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸ்கூலை ஆரம்பிச்சிட்டாலே அவங்கள விட நமக்கு தான் கஷ்டமாக இருக்குது ஃபஸ்ட்டு.
இப்போ வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை ஃப்ரெண்ட்ஸ், சாய்க்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம். தாளி போட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து பச்சை மிளகா, வெங்காயம், குடமிளகா ஃப்ரைட் ரைஸ் போட்டு மீதி இருந்தது அதையும் போட்டாச்சு. உருளைக்கிழங்குன்றதுனால பெருங்காயம்.
ஸ்பெஷலாக வந்து சாய்க்கு உருளைக்கிழங்குன்னா இந்த மாதிரி கட்டிங் போட்டு நல்லா முருவலாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். இந்த மாதிரி தான் கட் பண்ணணுன்னுவான்.
75% வேகிற மாதிரி உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துருவேன். அதுக்கப்புறம் இது அப்போ தான் கொஞ்சம் டைட்டாக நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகா பொடி போட்டுக்கலாம். உப்பு.
பொட்டேட்டோ ஃப்ரைனா ரொம்ப பிடிக்கும் சாய்க்கு. சரி, ஃபஸ்ட்டு டே எதுவும் அப்செட் ஆகாமல் அவங்க நல்லபடியாக கிளம்புனா போதுண்டான்ற மாதிரி பார்த்து பார்த்து வந்து அவனுக்கு பிடிச்சதா செஞ்சு வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவே வந்து அவன் அந்த டென்ஷன் எப்படி இருந்தாலும் எல்லா பிள்ளைங்களுக்கும் டென்ஷன் இருக்கும். தேங்காய் சட்னி செஞ்சேன். அதுக்காக வந்து பச்சை மிளகா, பூண்டு, உப்பு, பொட்டுக்கடலை போட்டுக்கிட்டேன். கூட வந்து தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக வந்து இப்போ தான் உடச்சி ஆட் பண்ணியாச்சு. எல்லாம் வந்து அரைச்சி தாளிச்சாச்சு. அதுக்கப்புறம் அதான் ஃப்ரை முடிஞ்சிருச்சு, நல்லா காய் வெந்துருச்சு. சரி, சாஸு, அப்புறம் வந்து சீரகத்தூள், முக்கியமாக வந்து இதுக்கு டேஸ்ட்டு ஒரு வாசனை கொடுக்கறது மிளகுத்தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ். மிளகுத்தூளும் போட்டாச்சு. அதுக்கப்புறமா லைட்டாக கரம் மசாலா எல்லாம் வந்து போட்டு கிளறியாச்சு. எல்லா வேலையும் ஓரளவுக்கு முடிஞ்சு வந்துருச்சு. காய் வந்துருச்சு, இந்த பக்கம் உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு, இட்லியும் வந்து இறக்க போகிறோம். எல்லா வேலையுமே வந்து டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சு.
சாய்க்கு வந்து இட்லி விட தோசை தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பிடிக்கும் அவனுக்கு ரொம்ப. பசங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லலாம், தோசைன்னா ஓகே அப்படிம்பாங்க. ஜனனி வந்து இட்லி கொஞ்சம் விரும்புவாள். சாயும் கௌசியும் வந்து தோசை விரும்புவாங்க. காலங்காத்தால தோசை வேணான்றதுனால இட்லியே செஞ்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் வந்து நம்மளே பரபரன்னு ஓடிட்டு இருந்தோம். கீரை விற்றுட்டு இருந்தாங்க. அடடா சரி கீரை வாங்கிக்கலாமே மதியத்துக்குன்றதுனால வந்து அப்படியே அந்த சந்தடி சாக்கில் வந்து கீரை வாங்கியாச்சு. பாலக்கீரை வாங்கியிருக்கிறேன், பாலக் பன்னீர் பண்ணலான்னு. நைட்டுக்கு பண்ணுறதா இல்லை நாளைக்கு பண்ணுறதான்னு தெரியல. முளைக்கீரை அதுக்கப்புறம் பாலக் வாங்கினேன். கொத்தமல்லி ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் தராங்க, ரொம்ப ரேட்டாக இருக்குது இப்போ. சரி ஓகே, வீட்டில் இருந்தது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கலான்னு அது ஒரு கட்டு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து கடகடன்னு சாப்பாடு கிளறியாச்சு.
மெயினாக வாழைப்பூ வாங்கினோம், வாழைப்பூ வடை செய்யலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து June 10, 2024. இன்றைக்கி வந்து மண்டே. இன்றைக்கி சாய்க்கு வந்து first day school. அதுக்காக வந்து நம்ம டிஃபன் காலையில் சாப்பிட்டு போகிறதுக்கு வந்து டிஃபன் செஞ்சுருக்குறோம். அதுக்கப்புறம் லஞ்சு செஞ்சுருக்குறோம். டிஃபனு லஞ்சில் வந்து என்ன செஞ்சுருக்குறோம்னு பார்க்கலாம். காலையில் இங்கே சாப்பிட்றதுக்கு வந்து இட்லி, தேங்காய் சட்னி. மதியத்துக்கு வந்து லஞ்சு ஃப்ரைட் ரைஸ், உருளைக்கிழங்கு பொரியல். இதெல்லாம் தான் இன்றைக்கி சாய்க்கு அவங்க அப்பாவுக்கு ரெண்டு பேருக்குமே லஞ்ச் வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சாய்க்கு லஞ்ச் கட்டிடலாம். இது அவங்க அப்பாவுக்கு. சாய் வந்து குளிச்சுட்டு வந்துட்டான், அவனுக்கு சாப்பிட கொடுத்துடலாம்.
அப்பாடி அப்படின்னு ஒரு மாதம் அப்படியே பெருமூச்சு விட்டு சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு லீவை. இப்போ திரும்பவுமாடா இந்த ஆட்டம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் கடகடன்னு இங்கே எங்கேயும் ஓட்டம் அதிகமாக இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
சாய் வந்து ரிலையன்ஸில் புதுசாக வாட்டர் can வாங்கினான். ஸ்கூல் ரீஓப்பன்னாலே வந்து புது பேகு, புது லஞ்ச் பேகு, வாட்டர் can எல்லாம் புதுசாக ஒரு செட்டு வாங்குவாங்க பசங்க.
உண்மையை சொல்லணும்னா பசங்க டென்ஷன் ஆகுறாங்களோ இல்லையோ ஃப்ரெண்ட்ஸ், ரீஓப்பன்னாலே எனக்கு தான் வந்து ஒரு வாரமாக ஐயோ இன்னைக்கு ஓப்பன் இன்னைக்கு ஓப்பன் அதே நாள் எண்ணிட்டு இருந்தேன். உண்மையாகவே நான் தான் ரொம்ப டென்ஷன் ஆவேன்.
அவ்வளோதான், சாய் லஞ்ச் பேக் ரெடி.
முடி.
எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு டே பசங்களுக்கு எப்போவுமே நான் வீட்டில் ஒரு பூஜையை போட்டுட்டு அப்புறம் கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு தான் வந்து விடுவோம். அதே மாதிரி வீட்டில் சாமி கும்பிட்டு அனுப்பிச்சாச்சு. எப்படியோ ஒன்று சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு டே கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ் பசங்க.
சாய் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. First day நம்ம வீட்டில் first day Sai ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு.
வீட்லேயும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு தான் கௌசியப்பா ஸ்கூலில் விட்டுட்டு வந்தார். அதுக்கப்புறம் அவருக்கு டைம் ஆயிடுச்சுன்னு பரபரன்னு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தார். அந்த சந்தடி சாக்கில் நாங்கள் வேற ஜோக் பண்ணிட்டு இருந்தோம். சரி சரி சீக்கிரம் ஆகட்டும் எனக்கு டைம் ஆகுதுன்னுட்டு இருந்தார். அவரும் வந்து சாப்பிட்டு கிளம்பியாச்சு. காலையில் வந்து ஏஞ்சிக்கும் போது டென்ஷனாக இருந்தது எனக்கே, ஐயோ ஃபஸ்ட்டு டே அப்படின்னு. அதுக்கப்புறம் அடி கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. சாய் அனுப்பிச்சிட்டு ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. அப்பா அவ்வளோதான், இனிமேல் இந்த வேலை தானேடா நமக்கு, பழகிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஒரு நாள் அனுப்பிச்சிட்டோம்னா அவங்களுக்கும் டென்ஷன் குறைஞ்சிரும், நமக்கும் டென்ஷன் குறைஞ்சிரும். அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கௌசியப்பா சாப்பிட்டு கிளம்பிட்டாரு. இன்றைக்கெல்லாம் எப்படி இருந்ததுன்னா எடிட் பண்ண வந்து சாய் எங்கே சாய் எங்கன்னு தேடிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருந்தது. உண்மையாகவே ஜோக்கு, உண்மையாகவே நடந்தது இது. அவ்வளோதான். இவரும் வந்து பரபரன்னு கிளம்பியாச்சு. இங்கேருந்து போயிட்டு ஒரு 10 o'clock office போயிட்டாரு. ஃபோனும் பண்ணிட்டாரு, இப்போ வந்து சேர்ந்தாச்சுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் இப்படி தானே பரபரன்னு ஃபஸ்ட் டே அனுப்பிச்சிங்க?
ஆ.